அவருடைய சமூகத்துல பாடி அகமகிழ்கிறது அவருக்கு பிரியமான ஒரு காரியம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவருடைய சமூகத்துல நம்ம பாடி மனப்பூர்வமா மனதார பாடி அவரை களி கூற வேண்டுமானால் அவரை நாம் சொந்தமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஹல்லேலூயா. உண்மையாகவே இயேசுவை என் சொந்தமாக ஏற்றுக்கொண்டிருக்கிறேன் என்று சொல்லுகிறவர்கள் ரெண்டு கரங்களை உசத்தி ஒரு அல்லேலூயா சொல்லலாமே. ரெண்டு கரங்களை உசத்தி அல்லேலூயா சொன்ன ஒவ்வொருவரும் ஆண்டவரை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டிருப்பீர்கள் என்றால் இன்று அவருடைய சரீரத்தையும் அவருடைய இரத்தத்தையும் தங்களுக்கு சொந்தமாக ஆக்கிக் கொள்ளுகிற இந்த பஸ்கா பண்டிகையை ஆசரிப்பதற்கு நீங்கள் ஆயத்தமாயிருப்பீர்கள் என்று நான் கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். ஹல்லேலூயா. சொந்தப்படுத்துகிறதுனா வேற ஒண்ணும் இல்லை, அவரை நம்மோடு வைத்துக் கொள்ளுகிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவரை நம்மோடு வைத்துக் கொள்ளுகிறது. அப்படி சொந்தப்படுத்தி கொண்டால் தினமும் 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 அதிகாலை எழுந்திருந்து அவருடைய சமூகத்திலே உட்காரும் போது அவர் நம்மோடு உட்கார்ந்து, அவருடைய பிரசன்னம் நம்மோடு உட்கார்ந்து அவரோடு பேசுகிறது, அவரோடு உரையாடுகிறது, அவரை பார்த்து பாடுகிறது, அவரை பார்த்து விண்ணப்பம் வைக்கிறது, அவரை பார்த்து அழுகிறது, ஆனந்த கண்ணீர் விட்டு அழுகிறது, விண்ணப்பம் வைக்கும் போது அழுகிறது. அந்த உறவாடுதல் நமக்கு இருந்து கொண்டே இருக்கும். ஆமென். இந்த உறவாடுகள் யாரிடம் இல்லையோ இயேசு உங்களுக்கு சொந்தப்படுத்தி கொள்ளல என்பது அர்த்தம். இந்த அதிகாலையிலே காலையிலே எழும்பி ஆண்டவருடைய சமூகத்தில் காத்திருந்து ஆண்டவரோடு இப்படி உறவாடி வந்திருப்பீர்களானால் நிச்சயமாகவே நீங்கள் புசிக்கிற இந்த அப்பம் ஆண்டவருடைய சரீரமாக உங்கள் சரீரத்திலே பாவிக்கும் என்பதை நிச்சயமாக தேவனுடைய சமூகத்தில் நின்று சொல்லுகிறேன். அது உங்களுக்கு ஆரோக்கியமான காரியமாயிருக்கும். இதை செய்யாமல் ஆண்டவரை சொந்தப்படுத்தாமல் அதிகாலை எழும்பி ஆண்டவரோடு உறவாடாமல் இன்று ஊத்த நாரிய வெளிப்படுத்தின விசேஷம் மூணாவது அதிகாரம் ஒன்னாவது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது போல ஊத்தையும் அழுக்குமாய் நீங்கள் வந்திருப்பீர்களானால் நிச்சயமாய் நிச்சயமாய் மனமகிழ்ச்சி உண்டாகாது, சமாதானம் உண்டாகாது என்பதையும் ஆண்டவர் திட்டவட்டமாய் சொல்லுகிறார். அப்ப இப்படி சொந்தப்படுத்தி கொண்டிருக்கிற பிள்ளைகளை எப்பொழுதும் இந்த இந்த துதித்து பாடுகிறது நிமித்தம் இந்த பாரதத்தில் எல்லா மகிமையை சொந்தப்படுத்திக் கொள்ளலாம். ஆமென். அந்த சொந்தப்படுத்தி கொண்டா இந்த பாட்டு ஆட்டோமேட்டிக்கா நம்ம வாயில வரும். ஆனந்தமே பரமானந்தமே, இது பெரும் பாக்கியம். ஆமென், பெரும் பாக்கியம். ஹல்லேலூயா.
உலகத்தை சம்பாதிக்கலாம், பெரிய கல்வியை கற்றுக்கொள்ளலாம், இல்ல பெரிய அதிகாரியா மாறலாம், இல்லாவிட்டால் நூற்றுக்கு அதிபதியாகிய தொழில தொழிலதிபதியாய் மாறலாம். இது உலகத்தில் யாராலும் மாற முடியும். ஆனால் ஆண்டவரோடு உறவாடுகிற, ஆண்டவரோடு பேசுகிற, ஆண்டவரோடு ஆண்டவரோடு ஐக்கியம் வைக்கிறது எல்லாருக்கும் உரியதில்லை. ஆதி முதல் அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியானவரின் ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பட்ட உலகம் தோற்றத்திற்கு முன்னாலேயே உன்னை தெரிந்து கொண்டு தெரிந்து கொண்ட அந்த தெரிந்து கொள்ளுகிறதில் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இந்த நல்பாக்கியம் கிடைக்கும். உன்னை இந்த சபைக்கு அழைத்திருக்கிறார் என்றால் தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறாய். இதை நீ சுதந்திரித்துக் கொள்ள நீ ஆயத்தந்தானா? அது மட்டுமில்ல சொல்லுகிறார், சின்னம் சிறு வயதில் என்னை குறித்து விட்டார், தூரம் போயினும் கண்டு கொண்டா.
என்னை குறித்து தூரம் போயினும் கண்டு கொண்டா.
சின்னம் சிறு வயதில் என்னை குறித்து விட்டார், தூரம் போயினும் கண்டு கொண்டா.
சின்னம் சிறு வயதில் என்னை குறித்து விட்டார், தூரம் போயினும் கண்டு கொண்டார்.
உண்மையான சம்பவம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு இருக்கும். நான் ஆல்பன் ஆஸ்பத்திரியில சீரியஸா கிடக்கும் போது இனி அவர் அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷத்துல கண்விழி சுருங்கி போகும், செத்து போகும் என்று சொன்ன டாக்டர் மத்தியில அந்த அந்த அதே செகண்டில் அந்த பத்து நிமிஷத்திற்குள்ளால் என்னிடம் தரிசனத்தில் வருகிற அதே ரூபத்தில் மகத்துவம் நிறைந்த மகத்துவம் நிறைந்த பிதாவாகிய தேவன் இயேசுவின் சாயல்ல என் உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை தொட்டு அன்று என்னை உயிரோடு எழுப்பின தேவன், நான் சிறு வயது முதலாய் தாயின் கருவிலே உருவாவதற்கு முன்னாலேயே கர்த்தர் என்னை கண்டது நிமித்தம் இந்த சபையிலே கொண்டு வைத்திருக்கிறார். அப்ப இந்த சபையிலே கொண்டு வைத்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் கர்த்தர் உன் கர்ப்பத்திற்கு முன்னாலேயே, தாயின் கர்ப்பத்திலே கரு உருவதற்கு முன்னாலேயே உன்னை கண்டிருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. அது நிச்சயம். ஒரு மணவாட்டி சபையில ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு அவருடைய ராஜ்யத்தை சுதந்திரிப்பதற்கு உறவாடுகிற ஒரு ஐக்கியம் உலகத்துல எல்லாருக்கும் கிடைக்காது. இந்த ஐக்கியத்தை நீங்கள் காத்துக்கொள்ளாவிட்டால், இந்த ஐக்கியத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளாவிட்டால், இந்த ஐக்கியத்திலே நீங்கள் சேர்ந்து தேவனோடு உள்ள ஐக்கியத்திலே சேர்ந்து நீங்கள் ஆண்டவரை மகிமைப்படுத்தாவிட்டால் அந்த பரிதாபம், அந்த பரிதாபம். தெரிந்து கொண்ட சவுல் கூட தெரிந்து கொண்ட சவுல் கூட ஆண்டவரை விட்டு பின்வாங்கி போனானாம். கர்த்தர் கண்டுள்ளவில்லை. ஆண்டவர் உருவாக்கி வைத்து அவருடைய பிரசன்னத்திலே வைத்திருந்த ஆதாமும் ஏவாளும் ஆண்டவரை விட்டு விலகி போனார்கள். அவர் தோட்டத்தை விட்டு விலக்கி விட்டார், தள்ளிவிட்டார். அவர் அதை பற்றி அவர் அச்சப்படுவதில்லை, கலக்கப்படுவதில்லை, அவர் அதை பற்றி மனப்படுவதில்லை. ஒரு ஆதாம் போனா ஒன்பது ஆதாமை உருவாக்குவார். ஒரு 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 சவுல் போனால் ஒன்பது தாவீதை கர்த்தர் உருவாக்குவார். ஒரு விசுவாசி ஆண்டவரை விட்டு விலகி போனால் நூற்றுக்கு அதிகமான விசுவாசிகளை கர்த்தர் உருவாக்க அவர் வல்லவராயிருக்கிறார். நமக்கு தான் சேதாரமே தவிர ஆண்டவருக்கு ஒரு காலமும் சேதாரம் இல்லை. அப்ப சின்ன சிறு வயதிலிருந்தே என்னை கண்ட தேவன் அவரை விட்டு விலகி ஓடின பிறகு விரட்டி விரட்டி பிடித்து வைத்து இன்று இந்த சபையில கொண்டு சேர்த்திருக்கிறார். சின்னம் சிறு வயதில் என்னை குறித்து விட்டார், தூரம் போயினும் கண்டு கொண்டார். சின்னம் சிறு வயதில் என்னை குறித்து விட்டார், தூரம் போயினும் கண்டு கொண்டார். தமது ஜீவனை எனக்கு அளித்து ஜீவன் பெற்றுக் கொள் என்றுரைத்தார். தமது ஜீவனை எனக்கு அளித்து ஜீவன் பெற்றுக் கொள் என்று. ஆண்டவராகிய தேவன் எவ்வளவுதான் தூரத்திலே போன பிறகு அவர் விரட்டி பிடித்து தேடி வந்து உனக்காக என் ஜீவனை தருகிறேன், நீ புதிய ஜீவனை பெற்றுக்கொள் என்று சொல்லி புதிய ஜீவன் புதிய ஜீவன் என்கிற பேரோடு ஆண்டவராகிய தேவன் நம்முடைய ஒரு திருச்சபையை தந்திருக்கிறார் என்றால் அது மிகையாகாது. அவருடைய ஜீவனை தந்து அவருடைய ஜீவனை தந்து அவருடைய இரத்தத்தை சிந்தி அவருடைய சரீரம் கிழிக்கப்பட்டதாக மாற்றப்பட்டு நமக்கு இந்த புது ஜீவன் சபையை தந்திருக்கிறார் என்றால் அது அதிக அதிகமான ஒரு மகிமை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த புது ஜீவன் சபையிலே வந்து புது ஜீவனை பெற்றுக்கொண்டு ஆண்டவரை தன்னோடு ஐக்கியப்படுத்தாமல், ஆண்டவரோடு உறவாடாமல், ஆண்டவரோடு பேசாமல் இருக்கிறார் என்றால் நம்மளை போல பரிதபிக்கப்பட்ட ஒரு சந்ததியை இந்த தேசத்தில் நாம் காண முடியாது என்பதை பார்க்க முடியும். இப்படி அவர் தெரிந்து கொண்ட பிள்ளையாகிய நீயும் நானும் எந்த சூழ்நிலையும் அவர் அன்பு நின்று என்னை பிரிக்காது காத்து கொள்வார். எந்த சூழ்நிலையும் அவர் அன்பு நின்று என்னை பிரிக்காது காத்து கொள்வார். நூத்துக்கு நூறு உண்மை. எவ்வளவுதான் தூரத்திலே ஓடினாலும், எவ்வளவுதான் வெளிநாட்டிலே போனாலும், ரெண்டு தடவை அவர் ஆக்சிடென்டை தந்து, ரெண்டு தடவை அவர் நமக்கு எனக்கு உபத்திரவத்தை தந்து, அவர் என்னை விட்டு விடாமல் என்னை விட்டு விடாமல் ஆண்டவராகிய தேவன் ஆண்டவராகிய தேவன் என்னை மறுபடியும் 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 அவர் கரம் பிடித்து எடுத்தார், கரம் பிடித்து எடுத்தார். ஏனென்றால் அவருடைய அவரை சுதந்திரித்துக் கொள்வதற்காக எந்த சூழ்நிலையும் அவர் அன்பினின்று என்னை பிரிக்காத அவர் காத்து கொண்டார். என்னை பிரிக்காத காத்து கொண்ட தேவன் எனக்கு என்னுடைய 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 மத்தியிலே இந்த புது ஜீவனை அவர் ஜீவனை தந்து வைத்திருக்கிற திருச்சபையில் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் எத்திசைக்கு ஓடினாலும் எங்கே போடினாலும் ஆண்டவரை ஆராதிப்பதற்கு இல்லாமல் ஆண்டவர் உங்களை விடமாட்டார். என்னை விடாதது போல் உங்களையும் அவர் கரம் பிடித்து நடத்துவார் என்று இந்த இடத்திலே ஆணித்தரமாக நான் உங்களுக்கு சாட்சி பகர சொல்லுகிறேன், சாட்சியோடு சொல்லுகிறேன். எந்த சூழ்நிலையும் அவர் அன்பு நின்று என்னை பிரிக்காது காத்து கொள்வார். எந்த சூழ்நிலையும் அவர் அன்பு நின்று என்னை பிரிக்காது காத்து கொள்வார். என்னை நம்பி அவர் தந்த பொறுப்பதனை அவர் வரும் வரை காத்து கொள்வேன். என்னை நம்பி அவர் தந்த பொறுப்பதனை அவர் வரும் வரை காத்துக் கொள்வேன். தெரியுமா, இவ்வளவு தூரத்தில் ஓடியும் விடாமல் என்னை அவர் அன்பை விட்டு விலக்கி விடாமல் அவர் பாதுகாத்து அவருடைய ஜீவனை எனக்கு தந்து அவருடைய இரத்தத்தினால் என் பாவத்தை கழுவி அவருடைய சரீரம் கிழிக்கப்பட்டதன் அடையாளமாக என்னுடைய சரீரத்தில் இருந்த வியாதியை மாற்ற தேவன் வரும் வரைக்கும் அவர் என்னுடைய சபையை, அவர் தந்த என்னுடைய சபையை நான் பாதுகாத்துக் கொள்வேன் என்று இன்றும் அன்றும் என்றும் வாக்கு கொடுக்கிற ஒரு மனுஷனாக உங்கள் மத்தியிலே இருக்கிறேன். இந்த ஜீவன் தருகிற புது ஜீவன் தருகிற சபையிலே வந்திருக்கிற நீயோ ஆண்டவர் தந்த ஆண்டவர் தந்த பொறுப்பிலே ஆண்டவர் தந்திருந்த அந்த உன்னதமான பாக்கியத்தை காத்து கொண்டு நடப்பாயானால் நீ பாக்கியவானாயிருப்பாய், நீ பாக்கியவானாயிருப்பாய் என்று ஆண்டவராகிய தேவன் உன்னை பார்த்து சொல்கிறார். எந்த சூழ்நிலையும் அவர் அன்பு நின்று என்னை பிரிக்காது காத்துக் கொள்வார். எந்த சூழ்நிலையும் அவர் அன்பு நின்று என்னை பிரிக்காது காத்துக் கொள்வார். என்னை நம்பி அவர் தந்த பொறுப்பாதனை அவர் வரும் வரை காத்துக் கொள்வார். என்னை நம்பி தந்த பொறுப்பினை நான் பாதுகாத்துக் கொள்ள என்னுடைய பிள்ளைகளுக்காக, மனைவிக்காக, சகோதரர்களுக்காக, உற்றார்களுக்காக, உறவினர்களுக்காக, எந்த விசுவாசிகளுக்காகவோ தேவன் தந்த பொறுப்பினை விட்டு கொடுக்காதது போல கர்த்தர் உங்களுக்கு தந்த குடும்பத்தை, உங்களுக்கு தந்த சபையை, உங்களுக்கு தந்த பொறுப்பை நீங்களும் விட்டு கொடுக்காமல் பாதுகாத்து நடத்துவீர்களானால், சிலர்கள் ஆண்டவருடைய சமூகத்தின் சபையை விட்டு கொடுக்காமல் இருக்கிறார்கள், குடும்பத்தை விட்டு அகன்று போகிறார்கள். சிலர் குடும்பத்தை விட்டு கொடுக்காமல் இருக்கிறார்கள், சபையை விட்டு அகன்று போகிறார்கள். ரெண்டுமே தரித்திரத்திற்கு அடையாளம், ரெண்டுமே உபத்திரவத்துக்கு அடையாளம், ரெண்டுமே பாடுகளுக்கு அடையாளம், ரெண்டுமே கஷ்டத்துக்கு அடையாளம். இதுல எதை நீ இழந்தாயோ ஆண்டவரை இழக்கிறாய் என்று அர்த்தம். கர்த்தர் வருமளவோ அவர் தந்த பொறுப்பினை, அவர் தந்த மனைவியை, அவர் தந்த பிள்ளைகளை, அவர் தந்த கணவனை அன்புடனும் நேசத்துடனும் பாசத்துடனும் நேசித்து பாதுகாத்து குற்றம் குறைகளை மன்னித்து தங்களோடு அரவணைத்து பாதுகாக்கிற பெற்றோர் பிள்ளைகளும் இருக்க வேண்டும் என்பது கர்த்தருடைய சித்தம். அதே போல ஆண்டவர் உங்களுக்கு தந்த சபை என்கிற வீட்டையும் நீங்கள் பேணி பாதுகாத்து அந்த சபையில் இருக்கிற குறைகளை நிறைவாக்கி அந்த சபையில் இருக்கிற எல்லா மகத்துவத்திலும் பங்கு பெற்று ஆண்டவரை மகிமைப்படுத்துகிறது உங்களுக்கு தந்த பொறுப்பு. இதை விட்டு விட்டு வெளியிலே போவீர்களானால், குடும்பத்தை விட்டு விட்டு வெளியிலே போவினார்கள், அந்தோ பரிதாபம், மோசேயும் சாமுவேலும் குறுக்கே நின்றாலும் பாதுகாக்க முடியாது என்று வேதம் சொல்லுகிறது போல நாமும் விழுந்து போய் விடுவோம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். கர்த்தராகிய தேவனிடம் இந்த ஜனங்கள் ராஜா வேணும், ராஜா வேணும் என்று கேட்டபோது அவர் அழகான ஒரு தேவ தேவ மனுஷனை தெரிந்து கொண்டு ஹைட்டும் ஐஸ்வர்யமும் ஞானமும் அறிவும் புத்தியும் உள்ள ஒரு மனுஷனை அபிஷேகம் பண்ணி தெரிந்து கொண்டார். ஆனாலோ ஆனாலோ இன்று சவுலை போல எத்தனை பேர் நம்முடைய சபையில் இருக்கிறார்கள்? இந்த பெந்தேகோஸ்து அனுபவத்தில் இருக்கிறவர்கள் உலகத்தில் எத்தனை பேர் இருக்கிறார்கள் என்பதை நம்மளால் கண்டுகொள்ள முடியவில்லை. ஆனாலோ அவர் வரும் நாளினில் என்னை கரம் அசைத்து அன்பாய் சேர்த்துக் கொள்வார்.
கூப்பிட்டு
அவர் வரும் நாளினில் என்னை கரம் அசைத்து அன்பாய் கூப்பிட்டு சேர்த்துக் கொள்வார். அவர் சமூகம் அதில் அங்கே அவருடனே ஆடி பாடியே மகிழ்ந்திடுவேன்.
அவர்
சமூகம் அதில் அங்கே அவருடனே ஆடி பாடி அவர் தந்த பொறுப்பினை குடும்பத்தை சபையை பாதுகாத்து மகிமையோடு காத்து உலகத்துக்கு விரோதமான காரியங்கள் எது குடும்பத்தில் இருந்தாலும் எது சபையில் இருந்தாலும் அதை அகற்றி போட்டு சுய வெறுப்புண்டாகி தன்னைத்தானே வெறுத்து ஆண்டவருடைய சமூகத்திலே காத்திருந்து அவர் வரும்போது அவரை நோக்கி நம்முடைய கைகள் அப்படியே ஆண்டவரே ஆமென் அல்லேலூயா என்று சொல்லும்படியாக இரு கரங்களும் பரிசுத்தமாக மணவாளனை எதிர்கொள்ளுகிற ஒரு உன்னதமான அன்போடு அவரை எதிர்கொண்டு போவ நீங்களும் நானும் ஆயத்தமாய் இல்லாவிட்டால் ஆயத்தமாய் இல்லாவிட்டால் இந்த கடைசி காலத்திலே ஆண்டவர் இந்த சபையை நமக்கு எழுப்பி தந்ததனுடைய அர்த்தம் தோற்று போய்விடும், அர்த்தம் தோற்று போய்விடும்.
மகிழ்ந்திடுவேன்.
என்னை கேட்கிற தேவனுடைய பிள்ளையே, அவர் வரும் நாளினில் என்னை கரம் அசைத்து அன்பாய் கூப்பிட்டு சேர்த்துக் கொள்வார். அவர் வரும் நாளினில் என்னை கரம் அசைத்து அன்பாய் கூப்பிட்டு சேர்த்துக் கொள்வார். அவர் சமூகம் அதில் அங்கே அவருடனே ஆடி பாடியே மகிழ்ந்திடுவேன். அவர் சமூகம் அதில் அங்கே அவருடனே ஆடி பாடியே மகிழ்ந்திடுவேன். ஆனந்தமே பரமானந்தமே இது மாபெரும் பாக்கியமே.
ஆனந்தமே
பரமானந்தமே இது மாபெரும் பாக்கியமே. இந்த பார்தலத்தில் சொந்தக்காரரவாய் எந்த உள்ளத்தில் சொந்தமானார். இந்த பார்தலத்தில் சொந்தக்காரரவாய் எந்த உள்ளத்தில் சொந்தமானார். ஹல்லேலூயா. நம்ம இந்த உலகத்துல ஆண்டவருடைய சமூகத்துல ஆடிப்பாடி மகிழ்கிறது முடிவு பரியந்தம் நிலைத்திருக்க வேண்டும். முடிவு பரியந்தம் நிலைத்திருப்பவனே ரட்சிக்கப்பட்டான் என்று வேதம் நமக்கு சுட்டி காட்டுகிறது. ரட்சிப்பின் பலன் பரலோகம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஒருவன் ரட்சிக்கப்பட்டான் என்றால் பரலோகத்தை சுதந்திரிக்க வேண்டும். நீதிமான்களே நிலைத்து நிற்கிறது அரிதானால் நீயும் நானும் எங்கே போய் நிற்க போகிறோம்?